தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
ஒவ்வொரு இஸ்லாமியனும் இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும் என்றால், 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம்பெருமானே தலைவர். இனி எத்தனை சிக்கல் வந்தாலுமே அவர் இயற்றிய தீர்ப்பே தீர்ப்பு. கம்ப்யூட்டர்கள் அவர் புகழ் பாடும், இன்டர்நெட்கள் வரலாறு கூறும், இன்டர்நெட்கள் வரலாறு கூறும். 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம்பெருமானே தலைவர். திருக்குர்ஆனின் ஆயத்தோடு ஐநா சபையின் கூட்டம் துவங்கும். சலவாத் வாழ்த்தை ஓதி முடித்தே சபைகள் எல்லாம் இனிது கலையும். 6001 அனைத்து வசனமும் அனைத்து பஸ்கள் ரயிலிலும் ஜொலிக்கும். இஸ்லாத்தை பற்றி ஆராய்வோருக்கே இனிமேல் நோபல் பரிசு கிடைக்கும், இனிமேல் நோபல் பரிசு கிடைக்கும். கண்டங்கள் ஏழும் ஒன்றாய் இணைக்கும் கருவியாய் மந்திர களிமாயிருக்கும். இனம் நிறம் மொழியாய் வேற்றுமை இருந்ததாய் ஏடுகள் மட்டும் சொல்லி முடிக்கும். சத்திய சஹாபிகள் வாழ்க்கை வரலாறு சரித்திர பாடமாய் எங்கும் ஒலிக்கும். தினமணி தினமலர் நாளிதழ் கூட திருநபி சரிதையை தினசரி படிக்கும், திருநபி சரிதையை தினசரி படிக்கும். இனி வரும் அனைத்து நூற்றாண்டுக்கும் எம்பெருமானே தலைவர். இதுபோல் இந்த துன்யாவை ஆக்கி அருள் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன். அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.